அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு மாதத்தேர்வு 2 பருவம் 1 மாதத்தேர்வு 2க்கான விடைகள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பாக்ஸுக்குள்ளே பாருங்கள், 6 பக்கம் இருக்குது முதல் படத்தில், அடுத்துல 5 பக்கம், அடுத்து 4 பக்கம், அதுக்கடுத்து 3 பக்கம் தான் வரும். அதற்கடுத்தாக 901 சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். அடுத்த 4 என்பது ஒரு சதுர எண், 10 என்பது ஒரு முக்கோண எண், 25 என்பது ஒரு சதுர எண். அடுத்து கூட்டினீங்கன்னா விடை வரும். நேரடியாக கூட்டல் தான், கழித்தாலும் ஈஸியான கழித்தல் தான், நேரடியாகவே கழித்து போட்டுடலாம். அதற்கடுத்து வந்து சதுர எண் அல்லாதது எதுனா 77. அது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 15 மீட்டர்னா 1500, 7 1507. அடுத்து கூட்டலும் கழித்தலும் நேரடியான கூட்டல் மற்றும் கழித்தல் தான். சரிங்களா? மூன்றாவது கணக்கு, நான்காவது கணக்கு. அடுத்த கணக்கு பெருக்கி விடை காண்க. இதுவும் நேரடியான பெருக்கல் தான். 3 0 0 3 7 21, அடுத்து வந்து 3 3 9ன்னு வரும். அதற்கடுத்தபடியாக 36 என்பது ஒரு முக்கோண எண் மற்றும் சதுர எண். 36 வந்து முக்கோண எண்ணாமல் இருக்கும், சதுர எண்ணாமல் இருக்கும். அடுத்து வந்து 55,000னா 55 கிலோமீட்டர், அப்போ 70னா 70 மீட்டர், அப்போ 55 கிலோமீட்டர் 70 மீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வந்து பெருக்க சொல்கிறாங்க, சிவப்பு வண்ண நூலின் நீளம், சரி கூட்ட சொல்கிறாங்க, பச்சை வண்ண நூலின் நீளம் எழுதி கூட்டணும். அதே மாதிரி அடுத்து எழுதி கழிக்கணும். கழிக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு வரணும். 10 10ல் 1 போச்சுன்னா 9 வரும், இங்கே 9ல் 2 போச்சுன்னா 7ன்னு வரும். அடுத்தபடியாக ஒரு சேலையின் நீளம் கொடுத்துருக்காங்க, 4 சேலைகள் நீளம் கேட்குறாங்க. அப்போ 4ஆல் பெருக்கணும். ஒரு சேலை நீளத்தை 4ஆல் பெருக்கணும். 4 0 0 4 5 20, மிச்சம் 2, 4 5 22 22. அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா 8 சதுர 8 என்ற சதுர எண்ணுடன் தொடர்புடைய எண் வந்து 1 முதல் 15 வரை உள்ள ஒற்றை எண்களின் கூடுதல். அடுத்து 70,002 மீட்டர், அடுத்து 35 மீட்டர் 3 சென்டிமீட்டர், அடுத்து 4 மீட்டர் 572 மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லி விடைகள் வரும். அடுத்து பெருக்கல் கணக்கு நேரடியாக சாதாரண பெருக்கல் மட்டும்தான், மேலே கிலோமீட்டர் மீட்டர்னும் மீட்டர் சென்டிமீட்டர்னும் போட்டுக்கணும், மற்றபடி எல்லாமே சாதாரண பெருக்கல் தான். அதற்கடுத்த கணியாக வகுத்து விடை காண்கன்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து 85 கிலோமீட்டர் 750 மீட்டரை 5ஆல் வகுக்கணும். 5ஆல் வகுக்கும்போது ஓரஞ்சு 5, மிச்சம் 3 வரும். இப்போ 35னா 7 5 35, மறுபடியும் 7 கீழே இருக்கணும், ஓரஞ்சு 5, அப்புறம் 2 கழித்து போட்டிங்கன்னா 5 கீழே இருக்கணும், 5 25. கழிச்சா 0 வருது. மீதி மேலேருந்து ஒரு 0வை கீழே இறக்கணும். இறக்கிட்டு வந்து வகுக்க முடியாது, வகுக்க மாட்டோம். அதனால் மேலே ஈவில் ஒரு 0 சேர்த்தணும். அப்போ 17 கிலோமீட்டர் 150 மீட்டர் அப்படிங்கிறது தான் அதனுடைய விடை. அதற்கடுத்தபடியாக நாடாவினுடைய நீளம் வந்து 6 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. 6 மீட்டருங்கிறத நம்ம சென்டிமீட்டராக மாற்றிக்கணும். இப்போ 6 பெருக்கல் 100 600 சென்டிமீட்டர்னு வரும். வெட்டப்பட வேண்டிய நாடாவின் நீளம் 60 சென்டிமீட்டர். அப்போ 600 சென்டிமீட்டர் நீளத்தை 60 60ஆக கட் பண்ணணும். அப்போ 600 60ஆல் வகுக்கணும். 600 60ஆல் வகுத்தோம்னா நம்மளுக்கு 10 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? அந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.